இருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நாகநேந்தல் உடையனார் உடைய நாச்சி அம்மன் கோவில் காலை. அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு.
தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே அண்ணே இந்த முன்னாடி கூட ஓரமா வந்துருங்க, சத்தியமா மாடு தெரியல. இங்க வந்துருங்க, ஓரமா வந்துருங்க. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாகநேந்தல் உடையனார் உடைய நாச்சியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. கன்னி தமிழ் வளர்த்து கம்பர் புகழ் பாட
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிபுரம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமையில நாயகனா,
மற்றொரு மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா ரத்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்ல ஒன்பது வேங்கைக்கா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி ஒன்றிய கவுன்சிலர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட அணி மாவட்ட தொழிலாளர் அணி தலைவர் பூவந்தி மணிகண்டன் அவர்கள் சார்பாக 201, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் இளைஞரணி துணை அமைப்பாளர் கே ஏ பொற்கோ அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிபுரம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அண்ணா இந்த முன்னாடி நிக்கிறவங்க அண்ணா அஜய் நீங்க தான் மறைக்கிறீங்க. வந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் எனது புரிதடா,
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
நாம விட்டு ரசிப்பது Jallikattu
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு. ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம்
வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களா. சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தெற்கு வட்ட இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஐயன் வளர்த்த காளையா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஐயா வந்த வீரமா, ஒற்றை சிங்கமா, யார் என்று வருகிறது பார்ப்பா. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகள் ஏற்று சிறப்பதற்காக வருகை வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் KM பொற்பு அவர்களுக்கு, பூவந்தி ஒன்றிய கவுன்சிலர் மணிகண்டன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்? காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக ஓர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் அவரது சுருளி காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி UK Naresh Vijay பெயர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக ஊர் கொத்தாம்பட்டியை சேர்ந்த வழக்கறிஞர் மணியன் அவர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி ஓகே நரேஷ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தியினுடைய ஒன்றிய கவுன்சிலர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொழிலாளர் அணி தலைவர் பூவந்தி மணிகண்டன் அவர்கள் சார்பாக 501, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் KM பொற்கோ அவர்கள் சார்பாக 501, மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிபுரம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறந்த காலை
விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு
காலையில் சிறந்த காலை சீட்டி எறிய கை தட்டிய வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர். சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்தினர், உற்சாகப்படுத்தினர். மாட்ட விட்டுருங்க, கவனம். ஓகே. நடந்து முடிந்த சுற்று சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்ட மதகுபட்டி அரசமல் கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக.
நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக ஊர் கொடுத்தாம்படி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவர்களது காலை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்.